நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், திடீர் அதிர்ஷ்டம் வாழ்க்கை உயரும் 2026இல். அதாவது திடீர்னு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு இந்த கோச்சார கிரகம் 2026இல் கோச்சார கிரகம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கையை பொறுத்தவரை நம்ம கையை சிறப்பாக இருக்கு சார். ஒரு நபருடைய கை சிறப்பாக இருந்து குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருந்தால் குருமேடும் உயர்ந்து குருமேட்டில் ஏதாவது ஒரு சிறிய குறி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை 2026இல் சிறப்பாக இருக்க போகிறது என்பதை அந்த குரு பகவான், கோச்சார குரு பகவான் உங்களுடைய குருமேட்டில் உள்ள ரேகையை அதாவது தூண்டி விடுவார். தூண்டி விடுவதன் மூலமாக இந்த 2026 வாழ்க்கை நன்றாக இருக்க போகிறது. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த குரு பகவான் இப்ப தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ராசியையே பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்பொழுது முதல் 5 மாதங்கள் இந்த 2026இலே உங்களுடைய வாழ்க்கை உயரப் போகிறது. 11ஐ பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபம் அதிகமாகும். ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனசு நல்லா திருப்தியா இருக்கும். அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது தைரியம், வீரியம் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அங்கு ராகு பகவானும் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக திடீரென்று உயர்வடைவதற்கு இந்த குரு இந்த 2026 சிறப்பாக இருக்க போகிறது. இந்த குரு மேட்டில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை சார்னா அந்த உள்ளங்கையில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கான்னு பாருங்க. இது ராகு மேடு. இந்த ராகு மேட்டில் ரேகை இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை சார், இந்த சனி மேட்டில் ஏதாவது ரேகை, நல்ல ரேகை இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா விதி ரேகை நல்லா சிறப்பாக இருக்கான்னு பாருங்க. இது மூணுல ஏதாவது ஒன்று இருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக திடீர் பண வரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கோச்சாரம் அதற்கு உதவி புரிகிறது. சரிங்களா? இப்போ பொதுவான கைரேகை பலனை பார்த்துட்டோம். இப்போ இன்னைக்கு இந்த 2026இல் குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இங்க வந்து கேது இருக்கார். கேது பகவான் இப்போ இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி சுழற்சி எவ்வாறு இருக்கிறது, என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறதுங்கிறத நம்ம தனுசு ராசிக்கு ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு வரோம். இப்போ தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம், சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். இப்போ தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். முதல் 5 மாதங்கள் ஜனவரியிலிருந்து 5 மாதங்கள் அங்கு இருக்கிறார். ஜூன் 2ஆம் தேதி தான் எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஐ பார்க்கிறார். 11ஐ பார்க்கும் பொழுது 5 மாதங்கள் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி மூலமாக லாபத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். அதற்கப்புறம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது உங்களுடைய மனம் சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, உற்சாகமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதற்கடுத்தது மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய தைரியம், வீரியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அங்க ராகு பகவான் இருக்கிறார், கேட்கவே வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கை திடீரென்று உயர்வதற்கு இந்த ராகு பகவானும் உயர முயற்சி செய்வார். உங்களுக்கு குருவினுடைய பார்வை உங்களுடைய முயற்சி அதிகமாக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் குரு பகவான் என்ன பண்றார்? எட்டாம் இடத்துக்கு வருகிறார். கோச்சார குரு பகவான் எட்டாம் இடத்தில் வந்து உச்ச பவரை அடைகிறார். அப்ப தனுசு ராசிக்கு ராசி அதிபதியே குருதான். குரு ராசி அதிபதி உச்சமடையும் பொழுது நல்ல திடீரென்று வருமானம் பெருகுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. அவர் வந்து 12ஆம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் குரு பகவான். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய இல்லறம் சிறப்பாக இருக்க போகிறது. இன்னும் சொல்ல போனா கடன் வாங்கி இருந்தவங்களுக்கு கடனெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். உங்களுடைய வாழ்க்கையில் கடன் வாங்கி ஒரு சில பேர் நல்ல ஒரு கடன் வாங்கியிருந்த கடனை அடைபடும். இல்லைன்னா கடன் வாங்கி சொத்து கொத்து, வீடு, வாகனம், வண்டி வாகனம் வசதியெல்லாம் பெருகுவதற்கு வாய்ப்பு உருவாகும் 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உச்ச குரு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்தை தனுசு ராசிக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பம் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு. குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிரும். பொருளாதாரத்திலிருந்து A to Z எல்லாமே சரியாயிரும் சார். அதுக்கப்புறம் நாலாம் இடத்தை பார்க்கிறார். அங்கு சனியும் இருக்கிறார். சனியை உச்ச குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய வண்டி வாகனம் சொத்து பத்து எல்லாம் திடீரென்று அந்த ஒரு 7 மாசத்துக்குள்ள நீங்க விறுவிறுவிறுன்னு வளர்ச்சி அடைந்த இந்த வருடத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட வேண்டிய தேங்கி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. படித்து கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் அடைந்து பரீட்சைக்கு ரெடியானவங்க பரீட்சையில பாஸ் பண்ணி வாழ்க்கையில மேல்நிலை அடைவதற்கும் இந்த வேலை கிடைப்பதற்கு சனியை பார்ப்பதால், உச்ச குரு சனியை பார்ப்பதால் வேலை மெயினாக வேலை கிடைச்சிடும் சார். படிச்சுட்டு இப்போ இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். வேலை கிடைச்சி வாழ்க்கையில செட்டில் ஆக போறாங்க. வண்டி வாகனம் சொத்து பத்து எல்லாமே திடீரென்று இந்த வருடம் ஒரு வருடத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கை உயரப் போகிறது என்பதை தனுசு ராசிக்கு இந்த கோச்சார குரு பகவான் உச்சத்தில் இருந்து வருகிறார். ராசி அதிபதியும் இவர்தான், நான்காம் அதிபதியும் இவர்தான். எட்டாம் இடத்தில் தான் அவருடைய உச்ச பவரை அடைகிறார். அந்த உச்ச பவரை குரு பகவான் அடையும் பொழுது ராசி அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு கோச்சாரத்தில் அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் வந்து உச்ச பவரை அடையும் பொழுது உங்களுக்கு திடீரென்று வருமான பெருக்கை கொடுத்து வாழ்க்கையில் உயர்த்துவார் என்பதை கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.